ராகுல் காந்தியை நான் போய் பார்த்தேன் என்பதை படத்தை போட்டு இந்திய சிங்கள கைக்கூலிகள் என்று சமூக ஊடகங்களில் பரப்புகிறார். என்னதான் விமர்சனம் செய்தாலும் இந்திய அரசின் துணை இல்லாமல் ஈழச் சிக்கலுக்கு ஒருபோதும் தீர்வு காண முடியாது. காங்கிரஸை தூக்கி எறிந்து விட்டால் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று இங்கேயே நிறைய பேர் பேசினார்கள். 8 ஆண்டுகள் ஆகின்றன பிஜேபி ஆட்சிக்கு வந்து, இதுவரையில் ஒரே ஒரு அங்குலமாவது ஈழத்தமிழர் பிரச்சனையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? இந்த பின்னடைவுக்கும் சரிவுக்கும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் தான் காரணம் என்று யாராவது வாதிட்டால் அவர்களைப் போல ஒரு அடி முட்டாள் வேறு எவரும் இருக்க முடியாது. இந்து கோவில்கள் அங்கே இடிக்கப்படுகிற போது அதற்கு குரல் கொடுக்க ஏன் பிஜேபி தயாராக இல்லை? ஈழ மண்ணில் இடித்து தரைமட்டமாக்கப்படுகிற அத்தனை கோவில்களும் இந்து கோவில்கள் தானே. இந்து கோவில்களை இடிக்கக்கூடாது என்று ஒரே ஒரு குரல் பிஜேபி தரப்பிலிருந்து, RSS தரப்பிலிருந்து என்றைக்காவது எழுந்ததுண்டா? தஞ்சம் புகுந்திருக்கக்கூடிய அகதிகள் என்கிற உரிமையை கோரக்கூடிய மக்களில் பேதம் பார்க்கிற ஒரு பாகுபாடு பார்க்கிற அணுகுமுறையை இந்திய அரசு கையாளுகிறது. அவர்கள் அனைவரையுமே பயங்கரவாதிகளாக பார்க்கிற ஒரு அணுகுமுறை இங்கே இருக்கிறது. அகதிகள் முகாம்கள் என்கிற பெயரில் ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக இயங்கக்கூடிய போக்கு இருக்கிறது. இந்த CAA சட்டத்தில் ஈழத் தமிழர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரசோடு முரண்பாடு இருக்கிறது. ஆனாலும் நான் காங்கிரஸா பிஜேபியா என்கிற போது காங்கிரஸோடு நெருங்கி இருந்துதான் அரசியல் செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டு இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது. அது இந்திய சூழல். இயக்க செலவுக்கு காசு தாருங்கள் என்றோ, தேர்தல் செலவுக்கு காசு தாருங்கள் என்றோ, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறோம் என்றோ யாரிடத்திலும் நாம் பேசியதும் இல்லை, அப்படி பெற்றதும் இல்லை. ஆத்திரமாக பேசினார். தமிழ்நாட்டில் இருப்பவருக்கெல்லாம் மூளை கிடையாதா என்று சொல்லி ஆத்திரமாக பல வார்த்தைகளை கடுமையாக பேசினார். தமிழகத்தில் குடியேறி பல பத்தாண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஈழத்தமிழ் சொந்தங்கள் இன்றைக்கு மறுவாழ்வு இல்லங்களில் தங்கியிருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிற இன்னல்களும் இடையூறுகளும் சட்டப்பூர்வமான சிக்கல்களும் எத்தகையது என்பதை நாம் அறிவோம். உலக நாடுகளில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் புலம்பெயர் தமிழர்கள் வாழ்கிறார்கள். அதேபோல இந்தியாவிலும் வாழ்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் 1 லட்சம் பேருக்கு மேலானவர்கள் அப்படி மறுவாழ்வு குடியிருப்பு இல்லங்களில் தங்கியிருக்கக்கூடிய நிலை, தனிப்பட்ட விருப்பின் அடிப்படையில் வெளியே தங்கியிருக்கக்கூடிய நிலை. பிற நாடுகளில் வாழக்கூடிய தமிழ்ச் சொந்தங்கள் அந்தந்த நாடுகளின் ஆட்சியாளர்களுடைய அரவணைப்பை எந்த அளவுக்கு பெற்றிருக்கிறார்கள், ஆதரவை பெற்றிருக்கிறார்கள் என்பதை ஒப்பீடு செய்து பார்க்கிற போது இந்தியாவில் வேதனை தான் மிஞ்சுகிறது, வலிதான் மிஞ்சுகிறது. ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் புலம்பெயர் தமிழ் சொந்தங்கள் எவ்வாறு மதிக்கப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் அந்த மண்ணிலே சுதந்திரத்தோடு வாழ முடிகிறது, சட்டப்பூர்வமான உரிமைகளை எந்த அளவுக்கு அவர்களால் நுகர முடிகிறது என்பதை இந்தியாவோடு ஒப்பீடு செய்கிற போது இந்தியாவில் ஏமாற்றமே மிஞ்சுகிறது. ஏனென்றால் இந்திய அரசு ஐநா பேரவை அகதிகள் தொடர்பாக உருவாக்கியிருக்கிற உடன்பாட்டு பட்டயத்தில் சர்வதேச நாடுகளுக்கு, ஐநா நாடுகளுக்கு இடையிலான உடன்பாட்டு பட்டயத்தில் இந்திய அரசு கையெழுத்திடவில்லை, அதற்கு உடன்படவில்லை. இது ஒரு நீண்ட நெடிய காலத்து கோரிக்கை, ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. இந்திய அரசு UN charter of refugees என்கிற அந்த பட்டயத்தில் கையெழுத்திடவில்லை என்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. அடைக்கலம் தேடி வரக்கூடியவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை எப்படி வரவேற்க வேண்டும், அவர்களை எப்படி அரவணைக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும், அவர்களின் குடியுரிமை தொடர்பாக என்ன முடிவெடுக்க வேண்டும், அவர்களின் வாரிசுகளுக்கு எத்தகைய கல்வியை வழங்க வேண்டும் என்பது பற்றி UN charter வழிகாட்டுகிறது. அந்த பட்டயத்திலே, உடன்பாட்டு பட்டயத்திலே கையெழுத்திடக்கூடிய நாடுகள் அதை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் ஒப்பந்தம். ஆனால் இந்திய அரசு அவ்வாறு உடன்பாட்டில், அந்த ஒப்பந்தத்தில், அந்த பட்டயத்தில் கையெழுத்திடாத நாடு என்பதனால் தம் விருப்பம் போல் அகதிகளை நடத்துகிறது.
ஈழத்தமிழர்கள் மட்டுமல்ல, அண்டை நாடுகளிலிருந்து ஏராளமானவர்கள் இங்கே தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். அவ்வாறு தஞ்சம் புகுந்திருக்கக்கூடிய அகதிகள் என்கிற உரிமையை கோரக்கூடிய மக்களில் பேதம் பார்க்கிற, ஒரு பாகுபாடு பார்க்கிற அணுகுமுறையை இந்திய அரசு கையாளுகிறது. ஈழத்திலிருந்து வரக்கூடிய தமிழர்கள், பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்கள், வங்கதேசத்திலிருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்கள், இவர்களையும் மற்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய பிற இனத்தை சார்ந்தவர்களையும் பாகுபடுத்தி பார்க்கிற ஒரு பார்வை இந்தியாவில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஈழத்தமிழர்கள் இங்கே உழைக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள் தஞ்சம் புகுந்து சில பத்தாண்டுகள் கடந்துவிட்டன. அவர்கள் அனைவரையுமே பயங்கரவாதிகளாக பார்க்கிற ஒரு அணுகுமுறை இங்கே இருக்கிறது. அகதிகள் முகாம்கள் என்கிற பெயரில் ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக இயங்கக்கூடிய போக்கு இருக்கிறது. காவல்துறையின் அனுமதி இல்லாமல் உள்ளே போகவும் வெளியே வரவும் முடியாது. ஒரு முகாமில் இருக்கக்கூடியவர் இன்னொரு முகாமில் இருக்கக்கூடிய உறவினரை இறப்புக்கோ அல்லது திருமணம் போன்ற நல்ல காரியங்களுக்கோ கூட போய் பார்க்க முடியாது. அதற்கு சுதந்திரம் இல்லை. தாய் ஒரு முகாமிலும் பிள்ளை ஒரு முகாமிலும் இருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்துக் கொள்ள வேண்டும் என்றால் கூட அதிலே நெருக்கடி. இளைஞர்களாக இருந்தால், இளம் பெண்களாக இருந்தால் அவர்கள் தீவிரவாத இயக்கங்களோடு பயங்கரவாத இயக்கங்களோடு தொடர்பில் இருப்பார்களா என்கிற சந்தேகம். 24 மணி நேரமும் கியூ பிரான்ச் அவர்களை பின்தொடரக்கூடிய அவலம், இதுவெல்லாம் இன்னும் இங்கே இருக்கிறது. இது வேறு நாடுகளில் இல்லை. கனடாவில் கிடையாது, அமெரிக்காவில் இல்லை, ஆஸ்திரேலியாவில் இல்லை, ஐரோப்பிய நாடுகளில் இல்லை. அதிலும் நான் ஏராளமானவர்களுக்கு இவர்கள் விடுதலை புலிகள் இயக்கத்தில் சில காலம் பணியாற்றியவர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே சான்றிதழ் அளித்து அந்த சான்றிதழை பெற்றுக்கொண்டு பிரான்ஸ் போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு போய் அங்கே தங்குவதற்கான அடைக்கலத்தை பெற முடிகிறது. அதாவது விடுதலை புலிகள் இயக்கத்தில் இடம்பெற்றிருந்தால் பிற நாடுகளில் அடைக்கலம் தருகிறார்கள். இங்கே அப்படி ஒரு இயக்கத்தோடு தொடர்பே இல்லாமல் இருந்தாலும் அந்த இயக்கத்தில் தொடர்பில் இருந்தவர் என்ற சந்தேகத்தோடு அவரை பின்தொடர்கிற நிலை அல்லது நெருக்கடி தருகிற நிலை இருக்கிறது. அந்த நாடுகளில் இருப்பவன் இந்த இயக்கத் தொடர்பு இருந்தால் இவன் திரும்பி இலங்கைக்கு போனால் இவனை சிறைப்பிடித்து விடுவார்கள் அல்லது கொன்று விடுவார்கள், ஆகவே அவனை காப்பாற்ற வேண்டும், எனவே நம் நாட்டில் அவனுக்கு அடைக்கலம் தருவோம் என்கிற ஒரு மனிதாபிமான அணுகுமுறை இருக்கிறது. ஆனால் இங்கே அந்த நிலை முற்றிலும் நேர் எதிராக இருக்கிறது. நான் 2009 2014 நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த போதும் சரி, இப்போதும் சரி, அப்படி பல தோழர்கள் என்னிடத்திலே வந்து கடிதம் பெற்று ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த நாடு எப்படி அகதிகளை அணுகுகிறது என்பதற்காக சொல்லுகிறேன். அவர்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும், அவர்களின் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு அடைக்கலம் தர வேண்டும், அகதிகளை மனிதர்களாக நடத்த வேண்டும், அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு உறுதியளிக்க வேண்டும் போன்ற அந்த அணுகுமுறைகளை பிற நாடுகள் கொண்டிருப்பதற்கு காரணம் அடிப்படையில் மனிதாபிமானத்தை முன்னிறுத்துவது மட்டுமில்லாமல் UN charter of refugees என்கிற அந்த உடன்பாட்டு பட்டயத்திலே, அகதிகளுக்கான ஐநா ஒப்பந்த பட்டயத்திலே அவர்கள் எல்லாம் கையெழுத்திட்டு இருக்கிறார்கள். அதனால் அது லீகல் டியூட்டியாக மாறுகிறது, ஒரு சட்டப்பூர்வமான கடமையாக மாறுகிறது. ஆனால் இந்திய அரசு இன்னும் அது தொடர்பான எந்த முடிவையும் எடுக்காமல் இருப்பதோடு மட்டுமில்லாமல் அப்படி குடியேறியவர்களுக்கு குடியுரிமை தருவதற்கு குடியுரிமை சட்டம் ஒன்றை கொண்டு வந்தது. அந்த சட்டம்தான் அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது. இஸ்லாமியர்களுக்கு, பிற நாடுகளிலிருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை இல்லை என்று மறுக்கிறது. அதற்கு சொல்லப்படுகிற காரணங்கள் ஒரு புறம் இருந்தாலும், இஸ்லாமியர் அல்லாத தமிழர்கள் ஈழத்திலிருந்து வந்தாலும் குடியுரிமை இல்லை. இந்த CAA சட்டத்தில் ஈழத் தமிழர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே தமிழர் குடியுரிமை இயக்கம் இங்கே நாங்கள் வந்து பல பத்தாண்டுகள் ஆகின்றன. இங்கேயே பிள்ளைகள் பிறந்து இங்கேயே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வளர்ந்து விட்டார்கள். திருமணமும் செய்து பிள்ளை பெற்று விட்டார்கள். ஆகவே இங்கேயே பிறந்து இங்கேயே திருமணம் செய்து இங்கேயே வாரிசுகளை பெற்றிருக்கிற அவர்களின் நிலை என்ன? அவர்களுக்காவது இந்த இந்திய நாட்டு குடியுரிமையை வழங்க வேண்டாமா என்ற கேள்வியை எழுப்புவது மிகவும் சரியானது. ஆனால் இன்னும் எத்தனை பத்தாண்டுகள் போனாலும் இங்கேயே பேரப்பிள்ளைகள், கொள்ளு பேரப்பிள்ளைகள் என்று எடுத்தாலும் அவர்கள் இங்கே குடியுரிமை பெற முடியுமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது.
இந்த குரலை ஓங்கி உரத்து பேச முடியாமல் இருக்கிறது. காரணம், சில முகாம்களிலிருந்து என்னை பலர் வந்து பார்த்தார்கள். இந்த இரட்டை குடியுரிமையை பற்றி நான் பேட்டி கொடுத்த போது, நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நாங்கள் எல்லோரும் ஈழத்திற்குத்தான் திரும்பிச் செல்ல விரும்புகிறோம், இங்கே குடியுரிமை வேண்டாம் என்று எதிர்ப்பு தெரிவித்தவர்களும் உண்டு. நேரடியாக வந்து என்னை சந்தித்து, நீங்கள் எப்படி எங்களுக்கு இங்கே குடியுரிமை கேட்கிறீர்கள், நாங்கள் எல்லோரும் எங்கள் தாயகம் திரும்ப வேண்டும், எங்களுக்கு இரட்டை குடியுரிமை தேவையில்லை, அப்படி பேச வேண்டாம் என்று எச்சரிக்கையாக சொன்ன தோழர்களும் உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல், தமிழ்நாட்டில் அரசியல் செய்யக்கூடிய தலைவர்கள் எவ்வளவு முரண்பாடுகளை கொண்டிருந்தாலும், இடைவெளிகளை கொண்டிருந்தாலும், ஈழத்தமிழர் பிரச்சனையில் ஒரே நேர்கோட்டில் பயணித்தவர்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பகை என்றாலும் கூட ஈழத்தமிழர் விவகாரங்களில் ஒரே நேர்கோட்டில் பயணித்த கட்சிகள்தான். ஈழத்தில் நடந்த முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு பிறகு புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழுகிற தமிழர்களாக இருந்தாலும், தாயகத்தில் வாழக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும், அவர்களின் புரிதலும் அவர்களின் அணுகுமுறைகளும் தமிழ்நாட்டை பற்றியும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளை பற்றியும் அவர்கள் வைக்கிற விமர்சனங்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக இருக்கின்றன. உண்மையான தமிழ் உணர்வுள்ளவர்கள், இன உணர்வுள்ளவர்களை கூட அது காயப்படுத்தி முடக்குகிறது. 100 விழுக்காடு தூய்மையான உள்ளத்தோடு ஈழத்தமிழர்களின் பிரச்சனையில் தலையிட்டு கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழலுக்கு ஏற்ப அரசியல் நிலைப்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாகிறோம். இது தமிழ்நாட்டு அரசியல் சூழல், அதையொட்டி தேர்தல் நிலைப்பாடு அமையும். காங்கிரசோடு முரண்பாடு இருக்கிறது, ஆனாலும் நான் காங்கிரஸா பிஜேபியா என்கிற போது காங்கிரஸோடு நெருங்கி இருந்துதான் அரசியல் செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டு இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது. அது இந்திய சூழல். காங்கிரஸோடு முரண்பாடு இருக்கிறது என்பதற்காக நான் பிஜேபியோடு போய் ஒட்ட முடியாது. திமுகவோடு முரண்பாடு இருக்கிறது என்பதனால் நான் வேறு நிலைப்பாட்டையும் இங்கே எடுக்கக்கூடிய நிலை இல்லை. ஆகவே தேர்தல் அடிப்படையில் தமிழ்நாட்டில் நாம் எடுக்கிற நிலைப்பாடு என்பது ஈழத்தமிழர் பிரச்சனையில் நாம் கொண்டிருக்கிற அணுகுமுறை பொருத்தி பார்க்கக்கூடிய ஒன்று அல்ல. ஈழத்தமிழர் விவகாரங்களில் எந்த உள்நோக்கமும் இல்லாமல், எந்த சுயநலமும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஈழத்தமிழரிடமிருந்து ஒரு தம்பிடி பைசா கூட கை நீட்டி பெறாமல் 35 ஆண்டுகளாக இந்த பகுதியிலே, இந்த களத்திலே பணியாற்றி இருக்கிறோம். எங்களுக்கு இயக்க செலவுக்கு காசு தாருங்கள் என்றோ, தேர்தல் செலவுக்கு காசு தாருங்கள் என்றோ, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறோம் என்றோ யாரிடத்திலும் நாம் பேசியதும் இல்லை, அப்படி பெற்றதும் இல்லை. 2002ஆம் ஆண்டு மானுடத்தின் தமிழ்கூடல் மாநாட்டில் பங்கேற்பதற்காக அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எனக்கு அழைப்பு விடுத்த போது நான் அதை ஏற்றுக்கொண்டு அந்த மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றி இருக்கிறேன். அவரோடு தனிமையிலே சந்திக்கிற வாய்ப்பை பெற்று மணிக்கணக்கில் உரையாடக்கூடிய வாய்ப்பையும் பெற்றிருக்கிறேன். அவர் என்னை அழைத்து அங்கீகரித்த பிறகுதான் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் எனக்கு அழைப்புகள் வந்தன. அவர் என்னை அடையாளம் கண்ட பிறகுதான் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் என்னை அடையாளம் கண்டார்கள். அவர் என் மீது வைத்திருந்த நம்பிக்கை என்பது விவரிக்க முடியாத நம்பிக்கை. யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது தேர்தல் பேச்சுவார்த்தை இங்கே நடந்து கொண்டிருந்தது. வன்னியை சூழ்ந்து கொண்டார்கள். எந்த நேரத்திலும் முன்னணி தலைவர்களும் சிறைப்பிடிக்கப்படலாம் அல்லது கொல்லப்படலாம் என்கிற நிலையிலே கூட்டணி பேச்சுவார்த்தையில் குழப்பமும் தடுமாற்றமும் கொண்டிருந்த சிறுத்தைகளை தொடர்பு கொண்டு அரசியல் துறை பொறுப்பாளர் அண்ணன் நடேசன் அவர்கள் என்னிடத்திலே பேசினார், தொலைபேசியில் பேசினார். அதற்கு சாட்சியமாக முதலில் என்னிடத்தில் பேசிவிட்டு தொலைபேசியை கொடுத்தவர் சத்தியமூர்த்தி என்கிற சேரலாதன். அண்ணா, தலைவர் பேச விரும்புகிறார் என்று நடேசன் அவர்களிடத்திலே கொடுத்து பேச வைத்தார். அப்போது நடேசன் என்னிடத்தில் சொன்னார், நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு சரியானது, பின்வாங்க வேண்டாம். காங்கிரஸை விமர்சிப்பதனாலேயோ காங்கிரஸை எதிர்ப்பதனாலேயோ இங்கு யுத்தம் நின்றுவிடப் போவதில்லை. உங்கள் கட்சியின் சார்பில் எத்தனை பேர் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதோ அத்தனை பேரும் வென்றாக வேண்டும். நீங்கள் நாடாளுமன்றத்திற்கு சென்றாக வேண்டும். ஆகவே அண்ணன் ஆணையோடு, அண்ணனுடைய கட்டளையோடு உங்களுக்கு இதை நான் சொல்லுகிறேன், எந்த தயக்கமும் வேண்டாம், கோ அஹெட் என்று சொன்னார். இது அவங்க யாரும் உயிரோடு இல்லை, அதனால் வாய்க்கு வந்ததை பேசுகிறேன்னு எவனாவது நினைச்சா அது அவனுடைய முட்டாள்தனம். அப்படி இட்டுக்கட்டி பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அவர் சொன்னார். இன்னொன்றையும் சொன்னார். தமிழ்நாட்டில் இருக்கிற, அவர் பேசவில்லை, சத்தியமூர்த்தி வாங்கி பேசினார், ஆத்திரமாக பேசினார். தமிழ்நாட்டில் இருப்பவருக்கெல்லாம் மூளை கிடையாதா என்று சொல்லி ஆத்திரமாக பல வார்த்தைகளை கடுமையாக பேசினார். இவர்கள் காங்கிரஸையும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களையும் கடுமையாக பேச பேச எங்கள் மீது கூடுதலாக கொத்துக்குண்டுகள் தான் விழுகின்றன. இவர்கள் அரசியல் செய்வதற்கு நாங்களா கிடைத்தோம் என்று மிகுந்த ஆவேசத்தோடும் ஆதங்கத்தோடும் சேரலாதன் பேசினார். இது 100க்கு 100 உண்மை, சத்தியமான வார்த்தைகள். சில பெயர்களை சொல்லி ஒருமையில் பேசினார். இவனுக்கெல்லாம் மூளை இல்லையா, மண்டையிலே ஒன்றும் இல்லையா என்று கடுமையாக பேசினார். நாங்கள் பேச சொன்னோமா, இந்திய அரசை விமர்சிக்க சொன்னோமா என்று பேசினார். ஆகவே தேர்தல் நிலைப்பாடு என்பது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது இந்திய சூழலுக்கு ஏற்ப, தமிழ்நாட்டுக்கு சூழலுக்கு ஏற்ப நாம் எடுக்கிற முடிவு. ஆனால் இன்றைக்கு இந்த களத்திலேயே நிற்காதவர்கள், இந்த களத்தை பற்றிய எந்த புரிதலும் இல்லாதவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 100 விழுக்காடு இதற்காக டெடிகேட்டடாக அர்ப்பணிப்போடு பணியாற்றிய சிறுத்தைகள் போன்றவர்களை மிக கடுமையாக கொச்சையாக இன்னும் விமர்சிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ராகுல் காந்தியை நான் போய் பார்த்தேன் என்பதை படத்தை போட்டு இந்திய சிங்கள கைக்கூலிகள் என்று சமூக ஊடகங்களில் பரப்புகிறார். என்ன அரசியல் புரிதல் இது? என்னதான் விமர்சனம் செய்தாலும் இந்திய அரசின் துணை இல்லாமல் ஈழச் சிக்கலுக்கு ஒருபோதும் தீர்வு காண முடியாது. இந்த அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அரசின் துணை இல்லாமல் சிங்களவனோடு பேசவும் முடியாது, சிங்களவனோடு பேசாமல் தீர்வு காணவும் முடியாது. ஆகவே சிங்களவன் நம்முடைய பகைவன் தான், இந்திய அரசு நம்முடைய பகை சக்தி தான் என்றாலும் இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான உத்தியை கையாளுகிறவன் தான் புத்தியை பயன்படுத்துகிறான் என்று பொருள். அவர்களிடமிருந்து அந்நியப்படுகிறவனால் ஒருபோதும் சிக்கலுக்கு தீர்வு காண முடியாது. வெறும் அந்நியப்படுத்தலுக்கான பகை அல்ல, உறவை ஏற்படுத்துவதற்கான முரண் இது. அப்படித்தான் பேச முடியும். சிங்களவனோடும் நீ பேசித்தான் ஆக வேண்டும், இந்திய அரசோடும் பேசித்தான் ஆக வேண்டும். ஆகவே இந்திய அரசை பகைத்து கொண்டு ஈழத்துக்கு தீர்வு காண முடியாது. சிங்களமிருந்து முற்றிலும் அந்நியப்பட்டு நின்று ஈழத்துக்கு தீர்வு காண முடியாது. இதுதான் பிராக்டிக்கல், இதுதான் நடைமுறை.
காங்கிரஸை தூக்கி எறிந்து விட்டால் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று இங்கேயே நிறைய பேர் பேசினார்கள். 8 ஆண்டுகள் ஆகின்றன பிஜேபி ஆட்சிக்கு வந்து, இதுவரையில் ஒரே ஒரு அங்குலமாவது ஈழத்தமிழர் பிரச்சனையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? இங்கு வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு தமிழர் உரிமை இயக்கம் இன்றைக்கு குடியுரிமை இயக்கம் முன்வைக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளை அவர்கள் காது கொடுத்து கேட்பதற்கு கூட தயாராக இருக்கிறார்களா? சர்வதேச அளவிலான ஒரு அரசியலாக அது மாறிவிட்ட சூழலில் நாம் சர்வதேச சமூகத்தோடு இணங்கி போவதற்குரிய உத்திகளை கையாள வேண்டும். முள்ளிவாய்க்கால் இனக்கொலைக்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற சரிவையும் கணக்கில் கொண்டு இனி அண்ணன் பிரபாகரனை போன்ற ஒரு மாவீரன் தோன்றி உலக கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு விடுதலை போராட்டத்தை எடுக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதற்கு சர்வதேச சமூகம் அனுமதிக்குமா என்பது இன்னொரு கேள்வி. அமெரிக்காவுக்கு தெரியாமல், வல்லரசுகளுக்கு தெரியாமல் உலகத்தில் எங்கும் ஒரு புதிய நாடு உருவாகிவிட முடியாது, ஒரு விடுதலை யுத்தம் நடந்துவிட முடியாது. இப்படிப்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் இருக்கின்றன. எனவே ஈழத்தமிழர் பிரச்சனையில் வெறும் தமிழ்நாட்டு அரசியலோடு மட்டுமே பொருத்தி பார்த்தால் அது அறியாமை, அது அரசியல் அறியாமை. ஈழத்தமிழர் சிக்கலுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பின்னடைவுக்கும் சரிவுக்கும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் தான் காரணம் என்று யாராவது வாதிட்டால் அவர்களைப் போல ஒரு அடி முட்டால் வேறு எவரும் இருக்க முடியாது, வேறு எவரும் இருக்க முடியாது. அவனுக்கு இந்திய அரசியல் புரிதலும் இல்லை, சர்வதேச அரசியல் புரிதலும் இல்லை என்றுதான் பொருள். ஆகவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு நீங்கள் வைக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளை கூட வெறும் திமுகவால் செய்துவிட முடியாது, ஆட்சியில் இருந்தாலும். இது இந்திய அரசோடு தொடர்புடையது. இந்திய அரசு சர்வதேச அரசியலோடு அதை ஒப்பிட்டு பார்க்கிறது. ஈழத்தமிழர்களுக்கு ஏன் குடியுரிமை மறுக்கிறது? நாம் தமிழர்கள், நாம் இந்துக்களாகவும் இருக்கிறோம், ஏன் நமக்கு ஆதரவாக இல்லாமல் பௌத்தர்களாக இருக்கிற சிங்களவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்? சரி, காங்கிரஸ் தான் ஆதரவாக இருந்ததே, பிஜேபி இந்துக்களின் நலன்களுக்கு இருக்கிற கட்சி தானே. இந்து கோவில்கள் அங்கே இடிக்கப்படுகிற போது அதற்கு குரல் கொடுக்க ஏன் பிஜேபி தயாராக இல்லை? ஈழ மண்ணில் இடித்து தரைமட்டமாக்கப்படுகிற அத்தனை கோவில்களும் இந்து கோவில்கள் தானே. இந்து கோவில்களை இடிக்கக்கூடாது என்று ஒரே ஒரு குரல் பிஜேபி தரப்பிலிருந்து, RSS தரப்பிலிருந்து என்றைக்காவது எழுந்ததுண்டா? இதையெல்லாம் நாம் கணக்கில் பார்க்க வேண்டியிருக்கிறது, கணக்கில் கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே முரண்பட்டவர்கள் தான், பகையானவர்கள் தான், ஆனாலும் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்கிறது. பிஜேபியோடு எங்களுக்கு முரண் இருக்கிறது, ஆனால் பிஜேபியிடம் நாங்கள் கோரிக்கை வைக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் காங்கிரஸோடு நாம் தேர்தல் களத்தில் நிற்க வேண்டியிருக்கிறது, ராகுல் காந்தியோடு ஒரு சந்திப்பை நிகழ்த்த வேண்டியிருக்கிறதே தவிர சுயநலத்திற்காக அல்ல. ராகுல் காந்தியை பார்த்து விடுவதனால் நான் ஒன்றும் மத்திய அமைச்சராகிவிடப் போவதில்லை.
காங்கிரஸ் நாளைக்கே வந்து ஆட்சியில் அமர்ந்து விடப் போவதில்லை. இன்றைக்கு இருக்கிற சூழலில் எனக்கு சுயநலம் இருந்தால் நான் பிஜேபியோடு நிற்க வேண்டும். அதுதான் உண்மையான ஸ்ட்ராட்டஜியாக இருக்க முடியும். வளர்ச்சி முகத்தில் அவர்கள்தான் இருக்கிறார்கள், அதிகாரத்தில் அவர்கள்தான் இருக்கிறார்கள். அவர்களோடு இருக்கிற உறவுதான் பாதுகாப்பானது. ஆனால் பகைக்கிறோம், அது கொள்கை சார்ந்த பகை. ஈழத்தமிழர் விவகாரத்திலே ஒரு தெளிவோடு தான் நாம் எல்லாவற்றையும் கையாளுகிறோம். ஈழத்தமிழர்கள் அரசியலை பேசுவதால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வாக்குகள் கிடைத்ததில்லை. ஈழத்தமிழர் அரசியலை பேசுவதால் வாக்குகள் கிடைக்கும் என்று யாராவது சொன்னால் அதுவும் தவறு, பிழை. ஆனாலும் பேசுகிறோம், அதை பற்றி கவலை இல்லை. புலிகளை பற்றி பேசினால் வாக்குகள் விழும் என்று யாராவது சொன்னால் அதுவும் பிழை. ஆனாலும் பேசுகிறோம், அது எமக்கானது, எம்முடைய அரசியலில் அது முதன்மையானது. அந்த அடிப்படையில் தான் சிலர் குடியுரிமை வேண்டும் என்று கேட்கிறீர்கள், சிலர் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். எந்த நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் எடுப்பது என்கிற ஒரு தடுமாற்றம் இருக்கிறது. ஈழத் தமிழர்களுக்கிடையிலே ஒரு ஒற்றுமை, ஒருங்கிணைவு தவிர்க்க முடியாத ஒரு தேவையாக இருக்கிறது. நமக்கான நட்பு சக்திகள் யார் என்பதை அடையாளம் காணக்கூடிய ஒரு சவால் நம் முன்னால் இருக்கிறது. சர்வதேச பார்வையோடு இந்த பிரச்சனைகளை அணுக வேண்டும், சர்வதேச சமூகத்தின் நல்லாதரவை வென்றெடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலான அரசியல் நடவடிக்கைகள் தேவைப்படுகிறது. அந்த களத்தில் என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் உங்களோடு நிற்போம், உங்கள் கோரிக்கைகளுக்கு துணை இருப்போம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.